சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டைக் காப்பியங்களாகும். இரண்டும் அணிகலன்கள் பெயரில் அமைந்தவை. சிலம்பு காலில் அணிவது, மணிமேகலை இடையில் அணிவது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோ அடிகள். இளங்கோ அடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி. மணிமேகலையை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். கண்ணகி கோவலன் கதை சிலப்பதிகாரமாகும். மணிமேகலையின் கதை மணிமேகலை ஆகும். இரண்டும் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தோன்றியவை. இரண்டிலும் இந்திர விழா குறிப்பிடப்படுகிறது. இந்திர விழா இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும். இரண்டும் முப்பது காதைகளை கொண்டவை. கோவலனை கவர்ந்த ஆடலரசியின் பெயர் மாதவி. கோவலன் மாதவி மகள் மணிமேகலை. கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன். கோவலனின் தந்தை மாசாத்துவான். கண்ணகியின் தோழி தேவந்தி. மாதவியின் தோழி வயந்தமாலை. மாதவியின் தாயார் சித்ராபதி. மணிமேகலையின் தோழி சுமதி. பொன்னியின் செல்வன் கல்கி. பார்த்திபன் கனவு கல்கி. சிவகாமியின் சபதம் கல்கி. வேங்கையின் மைந்தன் அகிலன். வெற்றித் திருநகர் அகிலன். கயல்விழி அகிலன். யவனராணி சாண்டில்யன். ஜலதீபம் சாண்டில்யன். கன்னிமாடம் சாண்டில்யன். கடல்புறா சாண்டில்யன். ரோமாபுரி பாண்டியன் கலைஞர் கருணாநிதி. பொன்னர் சங்கர் கருணாநிதி. தென்பாண்டி சிங்கம் கருணாநிதி. மணிபல்லவம் நா. பார்த்தசாரதி. வீரபாண்டியன் மனைவி ராமநாதன். நந்திபுரத்து நாயகி விக்கிரமன். நந்திவர்மன் காதலி ஜெகசிற்பியன். மகரயாழ் மங்கை ஜெகசிற்பியன். ஆலவாய் அழகன் ஜெகசிற்பியன். சேரமான் காதலி கண்ணதாசன். இரத்தம் ஒரே நிறம் சுஜாதா. வில்லோடு வா நிலவே வைரமுத்து. உடையார் பாலகுமாரன். குளத்தங்கரை அரசமரம் வ. வே. சு. ஐயர். சாப விமோசனம் புதுமைப்பித்தன். அகலிகை புதுமைப்பித்தன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமைப்பித்தன். கனகாம்பரம் கு. ப. ரா. புனர்ஜென்மம் கு. ப. ரா.
சபேசன் காப்பி ராஜாஜி. கேதாரியின் தாயார் கல்கி. திருவாரூர் சிவக்கொழுந்து கல்கி. வீணை பவானி கல்கி. ரத்னாபாயின் ஆங்கிலம் சுந்தர ராமசாமி. செங்கமலத்தின் சோப்பு சுந்தர ராமசாமி. நகரம் சுஜாதா. மண் ஜெயமோகன். பிரபஞ்சகானம் மௌலி. அழியாச்சுடர் மௌலி. புது செருப்பு கடிக்கும் ஜெயகாந்தன். குருபீடம் ஜெயகாந்தன். அக்கினி பரீட்சை ஜெயகாந்தன். யுகசாந்தி ஜெயகாந்தன். புலிக்கலைஞன் அசோகமித்திரன். செவ்வாழை அண்ணா. தமிழ் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். தமிழ் உரைநடையின் தந்தை வீரமாமுனிவர். தமிழ் நாவலின் தந்தை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. தமிழ் சிறுகதையின் தந்தை வ. வே. சு. ஐயர். புதுக்கவிதையின் பிதாமகன் நா. பிச்சமூர்த்தி. தமிழ் அகராதியின் தந்தை வீரமாமுனிவர். தமிழ் நாடகத்தின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழின் முதல் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். முதல் சமூக நாடகம் டம்பாச்சாரி விலாசம். தொடர்கதையாக வந்த முதல் நாவல் கமலாம்பாள் சரித்திரம். முதல் பெண்ணியல் நாவல் சுகுணசுந்தரி சரித்திரம். முதல் அறிவியல் புனைகதை சொர்க்கபூமி. முதல் செய்யுள் நாடகம் மனோன்மணியம். தொல்காப்பியம் தொல்காப்பியர். நன்னூல் பவணந்தி முனிவர். யாப்பருங்கலக்காரிகை அமிர்தசாகரர். தண்டியலங்காரம் தண்டி. புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனரிதனார். நம்பியகப்பொருள் நாற்கவிராச நம்பி. மாறனலங்காரம் திருக்குருகைப் பெருமாள் கவிராயர். வீரசோழியம் குணவீர பண்டிதர். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர்.